Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுளிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.
ரொம்ப நாள் நண்பர் மேடம்.
ம்.
ஈவெண்ட் ஆரம்பிச்சோம் நாங்கெல்லாம் ஒன்றா தான் ஈவெண்ட் பண்றதை பத்தி.
ஓகே.
ஸோ அப்போ மதுரை முத்துவும் ரோபோ சங்கரும் இல்லாத ஷோவே நான் தான் கம்போஸ் பண்ணுவேன். என்னோட ஷோல இல்லாத அவங்க ரெண்டு பேர் இல்லாம இருக்கவே இருக்காது. robo Shankar, மதுரை முத்து, சிவகார்த்திகேயன் இவங்க மூணு பேர் எழுதிட்டு தான் நான் வந்து என்னோட பேரும் லதா பேரும் எழுதுவேன்.
ம். ஓகே.
ஏதோ ஊருக்கு போயிருக்கோம், மேடைகள் ஆடி இருக்கோம்னு எங்களுக்கு தெரியல. ஆக்சுவலா கணக்கே சொல்ல நூறு ரூபாய் சம்பளமும் கொடுத்துருக்கேன்.
ஆ.
இப்ப பெரிய ஸ்டார் ஆன அப்புறம் ஒரு லட்ச ரூபா சம்பளமும் கொடுத்துருக்கேன். அவங்க குடும்பத்துல நான் ஒரு ஆள் மாதிரி, அவ்வளவுதான். ஆஹ் இது பொய்யா இருக்கக்கூடாதா? ஏழரை மணிக்கே எங்களுக்கு தெரிய வந்துச்சு வென்டிலேட்டர் அது இதுன்னு.
ஓகே.
அப்ப இருந்து பொய்யா இருந்துடக்கூடாதா பொய்யா இருந்துடக்கூடாதான்னு தான் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். பட் தப்பாயிடுச்சு மேடம்.
சார், அவரு லைஃப்ல ரொம்ப பெரிய அளவு முன்னேறி இருக்காரு. அதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்காரு அப்படின்றத நீங்க கண்டிப்பா கூட இருந்து பாத்துருப்பீங்கல்ல சார். அந்த நினைவுகளை பகிர்ந்துக்க முடியுமா சார்?
இல்ல, என்னோட ஷோல வந்து அவர் ஃபர்ஸ்ட் ரோபோவா தான் வந்தாரு. அப்ப அவர் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் கிடையாது.
ஓகே.
அவர் வந்து உடம்பு பூரா ஒரு கொடூரமான ஒரு ஒரு சில்வர் கலர்ல ஒரு கெமிக்கல் ஒண்ணு பூசுவாப்ல. நம்மளாம் அதை கையில தொட்டாலே ஐயா அப்படின்றவோம்.
ஓகே. ம்.
அந்த கெமிக்கலை பூசினா அரிக்கும் பயங்கரமா.
ம்.
அது வந்து எனக்கு அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. அதை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பூசிட்டு அந்த செஸ்ட் அப்படி தனித்தனியா ஆட்டி ஆட்டி ஒரு ஷோ ஒண்ணு பண்ணுவாப்ல. அதுக்கப்புறம் தான் அந்த மிமிக்ரி அந்த விஷயம் எல்லாம் பிடிச்சாப்ல. அதுல இருந்தா அவரோட பேர் வந்து ரோபோ, ரோபோ வேஷம் போடுவார்.
ஓகே.
அதனாலதான் அவர் robo Shankar. ஸோ அந்த அந்த செஸ்ட்டை வந்து அப்படி இப்படி ஆட்டுறது, அந்த உடம்பு பூரா அதை பூசிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் உட்காந்துருப்பாரு. அப்பேற்பட்ட ஒரு டெடிகேட்டிவான கை. அதுக்கப்புறம் கரெக்டா சேனல் பிடிச்சு சேனல் பிடிச்சு பெரிய பெரிய அஜித் சாரோட படம் எல்லாமே, தனுஷ் சாரோட படம், ஒரு லீடிங் காமெடியனா அவர் வந்தது வந்து அவ்வளவும் அவரோட உழைப்பு.
ம்.
அவர் ஒரு இடத்துல இருந்தாருன்னா அவர் அந்த இடத்த விட்டு போன அப்புறம் அந்த இடமே அவரை மிஸ் பண்ணும். அப்படி சிரிக்க வைப்பாரு. யாரையுமே வந்து ஒரு ஒரு மட்டம் தட்டுறதோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லாம என்னை வந்து டார்லிங் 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 தான். எங்க பிக்ஸே நீங்க இன்ஸ்டால பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் கட்டி பிடிக்காம நாங்க இருந்திருக்கவே மாட்டோம்.
ம்.
ஏதோ ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டுங்களை பாய் ஃப்ரெண்டு கட்டி பிடிச்சிக்கிற மாதிரிதான் செல்லக்குட்டி நம்ம ஹக் பண்ணி பிக் எடுத்துடுறீ அப்படிம்பாரு. ஏன் ரோபோ அப்படின்னா அது ஒரு அது ஒரு கன்ஃபார்மா நம்ம மீட் பண்ணும் போது அப்படி ஒரு பிக் எடுத்துடணும்டி, இல்லைன்னா அது நல்லா இருக்காது அப்படின்னு நான் நான் தான் சொன்னேன்.
ஓகே.
இன்னும் எத்தனை பிக்ஸ் என்கிட்ட இருக்குன்னே தெரியல, அவ்வளோ பிக்ஸ் இருக்கு. இன்னும் கேலரியில போய் பார்த்தா உள்ள போனா இருந்துகிட்டே இருக்கும்.
அதே மாதிரி தங்கச்சி பிரியங்காவும் வந்து அப்பப்பா இப்படி ஒரு பொண்டாட்டி வந்து எல்லா புருஷனுக்கும் அமையறது வந்து ஒரு பெரிய ஒரு கிஃப்ட். அது மாதிரி ஒரு ஒரு ஒருத்தரை வந்து மோட்டிவேட் பண்ண முடியாது, ஆஹ் பாத்துக்க முடியாது. அத்தனை ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒய்ஃப். அப்படி பாத்துக்கிட்டாப்ல. நடுவுல மஞ்சக்காமலை வந்த போதெல்லாம் அவரை ஆல்மோஸ்ட் யமன் கிட்ட போய் ஃபைட் பண்ணி போராடி கூட்டிட்டு வந்துட்டோமா அப்படின்னு தான் நாங்கெல்லாம் சொல்லுவோம்.
ம்.
ஸோ அத்தனை பெரிய ஒரு போராளி அவங்க ஒய்ஃப். அதே மாதிரி அவங்க டாட்டரும் சரி, எல்லாருமே அந்த ஃபேமிலியே பாக்குறதுக்கு வந்து எல்லா ஃபங்க்ஷன்ஸ்லயுமே ஒரு எல்லாருமே நாலு பேராக தான் வருவாங்க எல்லாத்துக்கும். இப்ப அந்த குட்டி பையனும் சேர்ந்துட்டான், அந்த பிறந்த குழந்தை இந்திரஜாவோட குழந்தையும் சேர்ந்துக்கிட்டு.
ம்.
இப்ப நம்ம Galatta ஷோ போட்டாங்கல்ல தக் லைஃப், அதுல அதிகமா இருக்கிற போட்டோ நானு, ரோபோ சங்கரோட பேர லதா, மூணு பேர் இருக்கிற போட்டோ தான் அதிகமா இருக்கும் பாருங்க.
ஆமாங்க சார். ஓகே.
தினேஷ் கிட்ட கேட்டீங்கன்னா அன்னைக்கு ரோபோவுக்கு அப்படி ஒரு சந்தோஷம், அந்த பேர பிள்ளையோட நான் போட்டோ எடுத்தேன்.
ஆ.
ஏய் மாப்பிள்ள என் கூட இத்தனை போட்டோ எடுத்த, இப்ப என் பேரன் கூட எடுத்து அனுப்பிச்சிருக்கியப்பா, சூப்பர்ப்பா அப்படின்னு என்ன நினைச்சிட்டாங்க கெலாட்டால எல்லாம் அவங்க அந்த பிள்ளை எங்க பிள்ளைன்னு நினைச்சிட்டாங்க.
ஆ.
அந்த லெவலுக்கு வந்து தினேஷ்லாம் என்ன பிள்ளையோட வந்திருந்தீங்களா, இன்னொரு பிள்ளை பெற்றுட்டீங்களா, ஐயோ ரோபோவோட பேரையா அப்படிங்கிற அளவுக்கு நாங்க எல்லாருமே ஒரு குடும்பம். அதுல ஒரு ஆள் இல்ல அப்படிங்கிறது இன்னும் மேபி அந்த பாடியை பார்த்தாதான் அது நம்பிக்கைக்கு வருமோ என்னமோ எனக்கு தெரியல. இப்போ சரி ஏதாவது பேசிட்டு கீசிட்டு வந்துருவாப்ல அப்படிங்கிற மாதிரிதான் மேடம் மனசுக்கு தோணிட்டு இருக்கு.
சார் உங்க குடும்பத்துக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க சார்?
இது வந்து சொல்லவே முடியாத ஒரு இழப்பு.
ம்.
ஏன்னா ஒரு சென்டர் பில்லரு, ஒரு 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 ஆலமரம் சாஞ்ச மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க தேத்தி கொண்டு வ எல்லா மாப்பிள்ளையும் தங்கமான மனுஷன். அப்படி ஒரு மாப்பிள்ளை வந்து யாருக்குமே கிடைக்காது. சம்மந்தி அம்மா அவங்களும் சரி எங்களோட போட்டிக்கு போட்டியா எங்களோட டான்ஸ் ஆடுவாங்க, எங்களோட எங்களோட அப்படி எங்களோட ஜாலியா இருப்பாங்க. என்னோட இன்ஸ்டா வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா போற இடத்துல எல்லாம் ஆடுறது பாடுறது கொண்டாட்டம் தான். அந்த மாதிரி ஒரு குடும்பம். ஆஹ் அவங்க வந்து அவங்க திருப்பி தேடி வரணும். மறுபடியும் இந்திரஜா ஒரு நல்ல பர்ஃபார்மர், மாப்பிள்ளை ஒரு நல்ல பர்ஃபார்மர், எல்லாருமே திருப்பி அடுத்த கட்டங்களுக்கு வரணும். திரைத்துறையினர் வந்து ரோபோ சங்கரை இழந்து வாடுற திரைத்துறையினர் வந்து அந்த கிரெடிட்டை வந்து நாளைக்கு ஒரு கோவை சரளாமா மாதிரி இந்திரஜாவை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க வீட்டை சேர்ந்த ஒருத்தரா என்னோட ஒரு ஹம்பிளான ஒரு ரெக்வெஸ்ட் மேடம்.
ம். ஓகே சார், நன்றி சார். உங்க நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி மேம். Thank you ma'am.
வந்து இப்போ இடையில வந்து நான் நடித்த படத்துடைய ஒரு ப்ரிவியூ அந்த போஸ்ட் டிசைன் சார் தான் வெளியிட்டார்.
ம். ம், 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 ம்.
இப்போ நல்லா உடம்பு குண்டாயிட்டேன். அப்போ நான் வந்து இங்கிட்டு திரும்பிக்கிட்டு இருந்தேன்.
ம், ம்.
அப்போ சார் கூப்பிட்டு, எல்லோரும் சொன்னாங்க, சார் கொஞ்சம் உடம்பு போட்டார் சார், பழையபடி நல்லா ஃபிட்டாக இருந்தார்.
ம். ம். ம்.
அதை நீங்கள் சொன்னால் தான் சார் கேட்பார், வேறு யாரும் சொன்னால் கேட்க மாட்டார்.
ம்.
இருங்க நான் சொல்கிறேன்ட்டு முதுகில் ஓங்கி அடிச்சிங்க வாங்க.
ம்.
அடுத்து பார்க்கும்போது இந்த உடம்பு இருக்கக்கூடாது, ஃபிட்டாக இருக்கணும். ஏன்னா சினிமாவில் வந்து ஃபிட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
சரிங்க குறைச்சிறேங்க அப்படின்னு அந்த மாதிரி நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கார்.
ம். ம். ஆ உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு சீன் சொல்லுங்க. ஒரு நடிகனா வந்து ஒரு அஞ்சு சீன். இந்த சீன்ல வந்து உங்க உங்க நீங்க ஒரு தாக்கத்த ஏற்படுத்தி நீங்களே வந்து பிராக்டிஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அஞ்சு சீன் தான்.
ராயபுரம் மணி ஏதோ என் கண்ணை கொண்டு வரவனுக்கு அஞ்சு லட்சம்னு சொன்னியாமே, ஐ உனக்கு எனக்கு தெரிஞ்ச வர்தார் சொன்னார், அது பொய்யுங்கிறியா அப்படின்னு அப்படி தூக்கி காமிப்பார்.
ம்.
காமிச்ச உடனே ரைட், நாளைக்கு காலையில் கமிஷனர் ஆஃபீஸுக்கு வா, ரொம்ப சீக்கிரம் வந்துடாத, பத்து மணிக்கு வா, நீங்கள் எல்லோரும் வேறு வேலை இருந்தால் பார்த்துக்குங்கப்பா அப்படின்ட்டு போவார்.
ம். ம். ம்.
அந்த சீனு வந்து மிரட்டலான சீனு.
ம்.
அதை கௌதம் வாசுதேவ் மேனனே சொன்னார், ஆக்சுவலி அந்த படத்தில் வந்துட்டு அந்த மாதிரி சீன் வந்து கிடையவே கிடையாது.
ம்.
கமல் சார் வந்து நான் பயங்கரமாக லவ் பண்ணுறேன், ஸோ அந்த இடத்துல கட் பண்ணலாம்னு நினச்சேன். பட் ஆட்டோமேட்டிக்காக கமல் சார் வந்து அந்த கண்ணை புருவத்தை உறுத்தும் போது நான் ரவிட்ட சொன்னேன், Ravi Ravi don't cut, go go to close, go to close, close, புடி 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 அந்த கண்ணை புடி கண்ணை புடி ரவின்னு சொன்னேன்.
ம். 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 ம்.
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, சஸ்டெயின் பண்ணி அப்படி பண்ணார்.
ம்.
ரொம்ப அமேசிங்காக வேறு லெவலான சீன் அது, நான் நினச்சி கூட பார்க்கல.
ம்.
அந்த மாதிரி die hard fan of Kamal sir அப்படின்னு கௌதம் வாசுதேவ் மேனன் சொல்லியிருப்பார்.
ம். ம்.
அதே மாதிரி அன்பே சிவத்தில் வந்து அவர் ஆக்சிடெண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாடலேஷன் காமிப்பார்.
ம்.
அதாவது அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆகி கண் சரியாக தெரியாது.
ஆம். ம்.
அந்த அந்த சிஸ்டர் சொல்லுவாங்க, அங்கே ஊரில் லெட்ரு தெரியுதா அப்படின்னு. அது தெரியலையா?
ஆ.
ஓகே, இந்த கண்ணாடியை போட்டு பாருங்கள் அப்படின்னு.
ம்.
அது தெரிஞ்சிருச்சுன்ற எக்ஸ்பிரஷனை அவ்வளோ அழகாக காமிப்பார்.
ம். ம்.
அது வந்து மிரட்டலான சீன் அது.
ச்சே! ம்.
அப்புறம் வீரன்னா என்னன்னு தெரியுமா? பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது. பத்ரி உனக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்க முருகன் எனக்குள்ளே நடமா உங்ககிட்ட உனக்குள்ளே நடமாடிக்கிட்டு இருக்க முருகன் எனக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் உனக்கே தெரியாமல் வெளியே எடுத்து உனக்கு நான் அறிமுகப்படுத்த போகிறேன் அப்படின்னு அந்த லைட்டில் வச்சு பண்ணியிருப்பார்.
ம். ம்.
நிறைய படங்கள் இருக்குது. ஐயோ சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். வாழ்வே மாயத்தில் பழைய ஸ்டைலில் பேசியிருப்பார் ஸ்ரீதேவிட்ட.
ம். ம்.
தேவி உனக்கு நீங்கள் நானும் இந்த உலகத்தில் உள்ள மூளை முடுக்கெல்லாம் சுற்றிட்டோம், இனிமேல் உன் கழுத்தில் எந்த முடையனும் தாலி கட்ட மாட்டாண்டி, உன் பின்னாடி நாயா அலைஞ்ச என்னை ஒரு மனுஷனா கூட மதிக்கலை, get out and get lost brother அப்படின்னு பழைய ஸ்டைலில் பேசியிருப்பார்.
ம். ம்.
தென்னாலியில் அது பயங்கரமாக பேசியிருப்பார்.
அது பேச முடியுமாண்ணே அந்த ஸ்லாங் எடுத்து? ஓகே. ஆ.
நானும் அம்மாவும் இலங்கையிலிருந்து வந்தவங்கள். நம்மளோட குடும்பம் பெரிதாக வேண்டும் என்று எனக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்தவர்கள். நானும் பட்டு வேட்டி சட்டையெல்லாம் உடுத்தி கொண்டு மணவரையில் அமர்ந்திருந்தேன். நான் ஊரில் எல்லோரும் என்னை விசரன் என்று சொல்லிவிடும். விசரன் என்றால் தமிழ்நாட்டில் பைத்தியம் என்று சொல்லிவிடும். அதை பிழை என்று சொல்ல இயலாது. பிறகு அந்த பெட்டியிடம் கதைத்தினே அந்த பிழையாக போட்டது. ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு போய்கிட்டது என்ற கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர். எல்லோரும் அழுவாதைடா பெட்டை வந்து விடுவாள் என்று கதைத்தினார்கள். புகையடித்தனால் என்ற கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர். சிறிது நேரம் கழித்து பார்த்தால் எல்லோரும் கூட்டம் கூட்டமாக கதைத்து கொண்டிருந்தார்கள். கூட்டத்தை விளக்கி கொண்டு போய் பார்த்தார் என்ற அம்மா மயங்கிய நிலையில். அப்பொழுது என்ற கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர். அது புகை அடித்தில்ல அம்மாவுக்காக. அம்மா எழும்புகோ, அம்மா எழும்புகோ என்று கதறினான். நான் அம்மா எழும்ப இல்லை. கையை பிடித்து பார்த்தால் நாடி இல்லை, எனக்கு நாதியும் இல்லை. தமிழில் அனாதை அனாதை என்று ஒரு வார்த்தை உண்டு. அந்த வார்த்தைக்கு எனக்கு அன்றுதான் அர்த்தம் விளங்கிட்டது. குசனையர்கள் வரையில் சென்று வழக்கமாகிட்டது. சிரித்து கொண்டே சொல்ல வேண்டும் என்று சொன்னவர்கள் அழுது ஓட்டணும் தான். சாரி டாக்டர், சாரி. இது தென்னாலி.
இப்போ இவ்வளோ ஒரு ரசிகனா இருக்கும்போது, இப்போ மேடையில வந்து லோகேஷ் கனகராஜ் அந்த மணிகண்டன் வந்து சண்டை போடுறாங்க, அந்த இடம் என்னது அப்படின்னு சொல்லி. அப்படியே உங்களுக்கு கோவம் வருதா? அது என்னுடைய இடம் மாதிரி.
என்கிட்ட உட்கார வச்சு பேச சொல்லுங்கன்றேன்.
ஆ.
எனக்கு லோகேஷ் கனகராஜ், மணிகண்டன், கௌதம் வாசுதேவ் மேனன், சித்தார்த்து, நான் அஞ்சு பேர் உட்காந்து ரவுண்ட் டேபிள் போட்டு உட்காந்து ஒரு இன்டர்வியூ ஏதாவது ஒரு சேனல் எடுத்தாங்கன்னா அதுதான் வந்து இந்தியாவில் நம்பர் ஒன் viral ஆகும்.
ம். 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 ம்.
அது பேசுவோம். சண்டைனா சட்டை கிழியும்.
ம்.
எல்லாருமே வெறித்தனமான பக்தர்கள்ல.
ம்.
சரி, உங்களுக்கு உங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும், பேசி பார்ப்போம் வாங்க.
ம். ம். நீங்க நீங்க என்ன பாயிண்ட் பேசுவீங்க? இப்போ ஒரு இப்போ ஒரு இப்போ நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்க நீங்க என்ன பாயிண்ட் பேசுவீங்க? அந்த மேடையில வச்சு இப்ப ரெண்டு பேருமே வந்து ரசிகனா சண்டை போடுறீங்க. நான் எவ்வளவு பெரிய ரசிகன் தெரியுமா? அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு கான்வர்சேஷன் என்ன பண்ணுவீங்க?
எங்கள் பார்த்த சாரதியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்பேன்.
ம். உண்மையான பேர் அவர். ம்.
ஆமாம், அவருடைய இயற்பெயர் பார்த்த சாரதி.
ம்.
அவங்க அப்பா வந்து சீனிவாசன் வந்து அவர் ஒரு லாயர்.
ம்.
அவர் ஜெயிலில் இருக்கும்போது அவருடைய ஜெயிலில் அவர் கூட இருந்தவர் யூசுப் கான், யூசுப் ஹாசம்.
ம். ம்.
அப்போ தன்னுடைய நண்பனுடைய நட்புக்காக அவர் வந்து தான் பசங்களுக்கும் ஹாசன்னு பேர் வச்சார்.
ம். ம்.
இது மாதிரி பத்தொம்போது ஃபிலிம்ஃபேர் வாங்கின ஒரே சவுத் இந்தியன் ஹீரோ அவர் தான்.
ம்.
நான்கு தேசிய விருது வாங்கிய ஒரே இந்தியன் ஆக்டர் அவர் தான்.
ம். ம்.
மூன்று முறை தெலுங்கு கவர்மெண்ட்டால் வந்து நந்தி அவார்டு வாங்கினது அவர் தான்.
ம். ம்.
எஃப்ஐன்னு சொல்லி ஒரு அமைப்பு நாம் வாழும் காலத்தில் சிறந்த இந்தியர் என்ற விருதை கொடுத்தது நம்ம அவர் தான்.
ம்.
ஃபியூனல் இன்டர்னல் ஏதோ ஒரு கார்ப்பரேஷன் அந்த அந்த அமைப்பு.
ம். இப்போ நீங்கள் வந்து சின்ன வயசுல நான் பார்த்துருக்கேன், இந்த வெல் அப்படின்னு சொல்லி கமல் சார் வெல்லுன்னு சொல்லி ஆரம்பிப்பாருங்கிறதே நீங்கள் மிமிக்ரி பண்ணும்போது எங்களுக்கு தான் தெரிஞ்சுச்சு. எப்போ இருந்து கமல் சாரோட வாய்ஸ் எடுக்க ஆரம்பிச்சீங்க?
நான் அப்போவே ஸ்கூல் லைஃப்பில் வந்து மதுரை அபிநயா டான்ஸ் குரூப்பில் வந்து அப்போவே கமல் சாருடைய பழைய கமல் போடுற கேரக்டர் நான் தான்.
ம். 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 ம்.
உயர்ந்த உள்ளம்ல வந்து என்ன வேணும் திருநங்கடா டோய், அதே மாதிரி காக்கி சட்டையில் வந்து அந்த சாங்கு, அப்புறம் இந்த மாதிரி நிறைய சட்டமில் வந்து சில்க் சுமிதாவோட ஆடிருப்பார்.
ம். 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 ம்.
நான் தான் ராஜா ஏண்டி ரோஜா கர்ப்பம் கூடாதம்மா, இதெல்லாம் அப்போவே.
ம். ம். ம்.
அப்போ நான் வந்து ஆளவந்தான் கேரக்டர் முத முத படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி மொட்டை அடித்து பண்ணேன்.
ம். அப்ப நீங்க வேற பாடி பல்கா இருப்பீங்க.
அப்போ அஞ்சு மா ஆமாம், அது அப்போது வந்து அஞ்சு மாடி கட்டடத்தில் ரோப்பே இல்லாமல் திண்டில் நின்று, அந்த திண்டில் நின்று எனக்கு ஸ்பாட்லைட் வச்சு கீழே இறங்கி எனக்கு பாலாபிஷேகம் பண்ணி ஸ்டேஜுக்கு வெடி கிடிலாம் போட்டு தாரதப்பட்டியோட கமல் ரசிகர்கள் கூப்பிட்டு போனாங்க.
ஆமா. ஆ. ம். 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 ஓ! Okay, okay. ஆ.
மதுரையில் ஒரு ஷோவில் வந்து கமல்ஹாசன் ரசிகர் மன்றம் வீடியோ இல்லை, அது தேடிக்கிட்டு இருக்கேன் நான்.
அ இருக்கா? வீடியோலாம் இருக்கா? ம். ம், ம், ம்.
கமல்ஹாசன் ரசிகர்கள் நடத்தின ஷோவில் என்னைய கமலாவே பார்த்தாங்க.
ம்.
அப்போ அதே நைஃப் அப்படியே வச்சுருக்கேன் இன்னமும், அதே ஸ்பெக்ஸு வச்சுருக்கேன்.
ம். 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 இருக்கா?
ஆமாம், எல்லாமே அப்படியே இருக்கு.
வீட்ல இருக்கா? சரி காமிக்கிறீங்களா போம்போது?
ஆ இருக்குது. அது எங்கே உள்ள எல்லாம் ஷோகேஸில் எடுத்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, சரி. ஓகே. ஆ.
உசுரை கையில் பிடிச்சிட்டு தான் உட்காந்துருந்தேன்.
ம்.
பின்னாடி வந்து பேண்ட்டை பிடிச்சிட்டு ஒருத்தன் நின்று தான், பட் இருந்தாலும் அப்படியே அந்த ரோப்பில் அப்படியே உட்காந்துருந்தேன்.
ம்.
அங்கேருந்து அப்படியே இறங்கி வந்து திரும்ப தார தப்பட்ட வெடிலாம் போட்டு ஸ்டேஜில் வந்து ஓ
ம்.
கடவுள் பாதி மிருகம் பாதியிலன்னு பாலை ஊற்றிட்டாங்க மேலே.
ஆ.
பாலாபிஷேகம்லாம் பண்ணி அப்போவே நிறைய பண்ணியிருக்கேன் நான்.
ம். ம். ஆனா இப்ப ரசிகர் மன்றத்த நற்பணி மன்றமா மாத்துனார்ல.
ஆமாம், ரா ஆமாம், ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக மாற்றின முதல் நடிகர் இவர் தான்.
நெறைய இடத்துல ஆம்புலன்ஸ்லாம் கட்டி குடுத்தாங்க. ம். ம், ம்.
கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு லட் நாற்பத்தஞ்சு லட்சம் லிட்டர் ரத்த தானம் பண்ண ஒரே நற்பணி இயக்கம் இவர் தான்.
ம், ம். ம்.
கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் ஜோடி கண் தானம் பண்ண ஒரே நற்பணி இயக்கம் இவர் தான்.
ம், ம்.
ஸோ இன்ன வரையும் அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
கண்ணுக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
ம், ம்.
இந்த எய்ட்ஸுக்கு குழந்தைகளுக்காக வருஷா வருஷம் அதுக்கு என்ன தொகையோ அதை கொடுத்து அந்த குழந்தைகளை பார்த்துட்ருக்காரு.
ம். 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 ம்.
அதே மாதிரி சத்யா படம் வந்தப்போ சத்யாவுடைய முதல் காட்சியுடைய முதல் வசூல் பதினஞ்சு லட்ச ரூபாயை கொண்டு போய் அப்படியே பிரதமர்கிட்ட கொடுத்த ஒரே நடிகர் இவர் தான்.
ம். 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 ம், ம்.
இப்படி எவ்வளவோ இருக்குது.
ம்.
ஆஸ்கார் விருதுக்காக ஏழு முறை ஆஸ்கார் கதவுகளை தட்டிய முதல் சவுத் இந்தியன் ஹீரோ இவர் தான்.
ம். முதல் தமிழ் நடிகரும் இவர்தான். ம், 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 ம்.
ஆமாம், சவுத் இந்தியன் ஹீரோவே இவர் தான். தமிழ் நடிகர் தாண்டி சவுத் இந்தியன் ஹீரோ இவர் தான்.
ம்.
ஏழு முறை அவருடைய படம்.
Attica, India's number one trusted gold buyers. We release pledged gold instant cash payment.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுளிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.